உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இயேசு கிறிஸ்து அவதரித்த நாளை ஆண்டுதோறும் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக கிறிஸ்தவர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி சென்னை சாந்தோமில் உள்ள கத்தீட்ரல் பசிலிக்கா தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்தனர். நள்ளிரவில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் பங்கேற்று அவர்கள் வழிபாடு மேற்கொண்டனர். மதுரையில் உள்ள செயின்ட் மேரிஸ் தேவாலயத்திலும் நள்ளிரவு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி தேவாலயம் வண்ண விளக்குகளால் ஜொலித்தது. சென்னை காலடிப்பேட்டையில் உள்ள தூய பவுல் தேவாலயத்தில் ஆசியாவிலேயே முதன்முறையாக 50 அடி உயரத்தில் கிறிஸ்துமஸ் மரம் அமைக்கப்பட்டு உள்ளது. இதனை பங்கு தந்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கிறிஸ்துமஸ் மரத்தை கண்டு ரசித்த மக்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். ராமேஸ்வரம் அடுத்த தங்கச்சிமடம் சூசையர்பட்டினம் குழந்தை இயேசு தேவாலயத்தில் மாபெரும் குடில் அமைக்கப்பட்டு உள்ளது. பிளாஸ்டிக் போன்றவை இல்லாமல் இயற்கையான பொருட்களை கொண்டு மீனவ இளைஞர்கள் இந்த குடிலை அமைத்தனர். கோவாவில் உள்ள தேவாலயங்களில் இரவு திருப்பலி நடைபெற்றது. குழந்தை இயேசுவுக்கும் அவர் பிறந்த குடிலுக்கும் பங்கு தந்தைகள் சார்பில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பெங்களூருவில் உள்ள செயின்ட் மேரிஸ் தேவாலயத்தில் நள்ளிரவில் குடும்பத்துடன் கிறிஸ்துவ மக்கள் வழிபாடு மேற்கொண்டனர். பலரும் சாண்டா கிளாஸ் போல வேடமணிந்தும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறியும் மகிழ்ந்தனர். ஆந்திராவின் விஜயவாடா பகுதியில் உள்ள செயின்ட் பால் தேவாலயம் கண்களை கவரும் வகையில் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறது. இயேசுவின் பிறப்பை விளக்கும் வகையில் குடில்களும் வண்ண விளக்குகளால் கிறிஸ்துமஸ் மரமும் அமைக்கப்பட்டன. ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் உள்ள தேவாலயத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். குழந்தை இயேசுவிற்கு முத்தமிட்டு அவர்கள் வழிபாடு மேற்கொண்டனர்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.